ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது 21ஆம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். 21, 22, 23 நல்ல விசேஷமான ஒரு காலகட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா 4 கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரன், புதன் நீசபங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க 23ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தான் இந்த மேச ராசி. இப்ப இந்த மேசராசியில பிறந்துட்டா எப்படி இருப்பாங்க? உடைய குணங்கள் எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும் மேசராசி என்பவர்கள்ட்ட. ஒரு தலைமை பொறுப்பு இருக்கும், ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கும் மேசராசி என்பவர்கள்ட்ட. இவங்களுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான்.
இப்ப செவ்வாய்னா யாரு? பூமி காரகர்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? பூமி காரகர், இரத்த காரகர். நம்முடைய பிளட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். வேகத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்கும்? செவ்வாய் நல்லா ஜாதகத்துல தான் நல்லா இருக்கும். அந்த குணம் அப்படியே மேசராசி என்பதுல இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யாரு எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என்ன வேணா பேசிக்கிட்டே இருப்ப, என் லட்சியம் நான் என்ன விஷயம் அடையணும்னோ அதை அடைஞ்சுதான் ஆவேங்கிற சிந்தனை மேஷத்துக்கிட்ட உண்டுங்க. ஒரு விஷயத்த ஒப்படைச்சிட்டு அந்த விஷயத்த கரெக்டா செஞ்சு முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மேஷத்துக்கிட்ட இருக்குது. இவர் தன்னம்பிக்கை விடவே மாட்டாரு. எது வந்தாலும் சரி நம்ம போராடி வெல்லணும், தைரியமா இன்னும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதாங்க மேஷம். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? மேச ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய குணம், தைரியம் இன்னும் ஜெயிக்கக்கூடிய குணம், நீதி நேர்மையா இருக்கக்கூடிய குணம், ஒரு பொறுப்பான உணர்வு. இவர்கிட்ட ஒரு நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா கண்டிப்பா தைரியமா இருக்கலாம், கண்டிப்பா அந்த வேலையை முடிச்சிருவார். அப்படிப்பட்ட ராசி தான் மேச ராசி. தர்ம ராசி அதுக்கு பேரு. மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய குணம் மேசராசிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுக்கு துல்லியமா வரும். இந்த 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். 3 நட்சத்திரம் பிறந்து 3 விதமான திசைகள் புத்திகள் ஒவ்வொரு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திர அடிப்படையில் நடக்கும். அப்ப திசா புத்தி தான் பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா அது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். நம்ம உடம்புல ஒண்ணும் கிடையாது, 9 கிரகம் இயங்குது. நவகிரகங்கள் 9 கோள்கள் நம்ம உடம்புல இயங்குது. எந்த கோள்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த திசா புத்தி வரும்போது அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லியிருப்பேன், பொது பலன் பொது பலன் எல்லா எல்லா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை பாத்துக்கோங்க, அதான் கரெக்டா இருக்கும்.
ஏன்னா மேசராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய சேனலை பார்த்தா இவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரணும், ஒரு தைரிய குணம் வரணும். யாருமே ஒரு தைரியம் இல்லாம இருக்கக்கூடாது. நம்ம சேனலை பார்த்துட்டாவே யாரதாங்க கர்மவினை இல்லாத மனிதனை யாருமே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் கர்மவினை கொடுத்திருப்பார். அந்த நேர காலம் வரும்போது அந்த கர்மவினை கண்டிப்பா வேலை செய்யும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிற இதுல இருக்கு, பரிகாரத்துல இருக்குது. அதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்திலையும் ஒவ்வொரு இடத்த வச்சாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணா இது சரியாகுது அப்படிங்கிறாங்க. பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான். பெருசா அந்த கோயிலுக்கு போனா சரியானா சரியாகாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கலாம். இப்ப இந்த மேஷத்துக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்த ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்யுது. அப்ப என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதி எங்க இருக்காரு? 11ஆம் பாவத்துல இருக்கார். ஒரு சிலரும் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. ஆனா பரிவர்த்த யோகமா மாறுறாரு. நல்லா பாத்துக்கணும். 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வர்றாரு இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிலிருந்து மீன ராசிக்கு. உங்க ராசியே சூரியன் உச்சமாக போறாரு. எப்ப? 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் 13ஆம் தேதி வந்துருவாரு. மேக்சிமம் 14ஆம் தேதி சூரியன் உங்க ராசியில உச்சம். நல்லா பாத்துக்கங்க. உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா, சூரியன் வந்துட்டாருன்னா எல்லாமே உங்களுக்கு தேடி வந்துடும். பாத்துங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி எல்லாமே கிளிக் ஆகும். எது வந்தாலும் சரி நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வந்துடும். அப்ப இங்க கெட்ட பலன் இல்லை, நிறைய நல்ல பலன் தான் மேசராசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு மாதமாக. அப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா போகுது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துன்னா அப்ப எல்லாமே வெற்றி பாதையை நம்ம மாத்தி இருக்கணும், அவ்வளவுதான். மாத்தி நம்ம பாதையை மாத்தி ட்ராக்கே மாத்தி நம்ம போகணும். மாத்தி போயிட்டா எல்லாமே ஜெயிச்சிடலாம். தைரிய குணம் உங்களுக்குள்ள வரணுங்க. ஏன்னா மேசராசிக்கு இதுக்கு முன்னாடி வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் வந்துச்சா? வந்திருக்கணுமே. வேலை உத்தியோகத்துல கலகம் வந்துச்சா, பிரச்சனை வந்துச்சா, வேலையை விட்டு நின்னீங்க தான் கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார், ஆமாங்க நின்னுங்க. திருமண வாழ்க்கை சரியாக இல்லை, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தருணம், விரைய செலவு, தன விரயம் நிறைய குடும்பத்துல ஒரு வருஷமா, இப்ப கிடையாது ஒரு வருஷமா குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை, வேலை உத்தியோக மாற்றம், ஒரு இடமாற்றம், இது எல்லாமே பார்த்தாங்க. யாரு? மேசராசிக்காரங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணம் இல்லை இதுக்கு முன்னாடி. இனிமே நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க அந்த மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில எல்லாம் பார்க்குற எல்லாமே என்னை பொறுத்தவரையும் 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா எல்லா ஆசையும் வந்து ஆகணும்.
எடுத்தவொடனே வேலை உத்தியோகம் மாறணும், நான் வேற வேலைக்கு நான் ஐடியா பண்ணிட்டா மாறக்கூடிய நபர்கள் கண்டிப்பா மாறுறதுக்கு பிளான் பண்ணிக்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல உள்ள நபர்களுக்கு நான் சொல்றேன். நான் வேற கம்பெனிக்கு ரெஸ்யூம் கொடுத்துட்டேன், வேற கம்பெனிக்கு நான் மாத்த போறேன், வேற கண்ட்ரிக்கே மாத்த போறேன், வெளியூர்ல நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கிடைக்காத நபர்கள்லாம் கண்டிப்பா கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர்ல உள்ள வேலை உத்தியோகம் கண்டிப்பா வரணும். இது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்க போறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வருது. தொழில்கார அதிபதியோட சேர்ந்து உங்க செவ்வாய் பகவான் உங்க ராசி அதிபதியை நிற்கும் பொழுது கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணா தொழில மிகப்பெரிய லாபம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் வருது. அதுவே மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்திடுவார். அப்ப பெருங்கொண்ட பணம் எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, கடன் உடனே உடனே கிடைக்கும். அது தொழிலுக்கான கேட்கறீங்க இல்ல வேலைக்கார எதுக்காச்சும் கேட்கலாம், கண்டிப்பா கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் உதவி உடனே வரும். நிறைய பேர் மருத்துவ செலவு, கடுமையான மருத்துவ செலவு இருந்துச்சு உடல் ரீதியில. நம்ம மருத்துவ செலவு கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே கொடுக்குறாரு. அப்ப இதுவும் இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனை தடை எல்லாமே இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. மேசராசியை பொறுத்தா திருமண வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மோதல் இருக்கும். இனிமே அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுக்குறாரு. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே கைக்குடி வரும். என்னை பொறுத்தவரையும் ரெண்டாவது திருமணம் நிறைய நடந்துரும். குழந்தை பாக்கியம் நிறைய கண்டிப்பா கிடைச்சிரும். சூரியனே உங்க ராசி வந்து உச்சமாக போறாருங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா வரும். ஏதோ ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பா வரப்போகுது உங்களுக்கு, பாத்துக்குங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாமே எழுத ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். போலீஸ் ஆகணும், ராணுவம் ஆகணும், IS ஆகணும், IPS ஆகணும், டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணும், இது முந்த என்ன உள்ளவங்களாம் கண்டிப்பா எழுதுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வருது, பாத்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனம், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு படிப்புகளை தடை பண்ணல. மெயினா வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க, இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு, வில்லங்க இருக்கு, நிறைய தடையை பார்த்துட்டு பூர்வீக சொத்துலாம் பயங்கரமான தடை இருக்கு. என்ன பூர்வீக சொத்துல நான் பல வருஷமா அலையிறேன், இன்னும் ஒரு தீர்ப்பே வரல. இப்ப கொடுப்பாரு தீர்ப்பு 14ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, பூர்வீக சொத்து எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, ஒரு மன தைரியம் வரும். ஃபர்ஸ்ட் தைரியம் வந்துட்டா எல்லாமே நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம கோழையதான் இருக்கக்கூடாது, எல்லாமே வீரனா மாறக்கூடிய நேரம் வருது இந்த மேச ராசிக்கு, பாத்துக்கோங்க. கமிஷன் பிசினஸ் எல்லா பிசினஸும் சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா லாபத்தை கண்டிப்பா கூட. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் கண்டிப்பா பண்ணுங்க.
வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. லாபத்தை பயங்கரமா கொடுக்குறாரு. லாப வருமானம் வந்துகிட்டே இருக்கும். என்னை பொறுத்தவரை இனிமேல் தடைகள் கிடையாது. இன்கமும் பயங்கரமா பெருக்கி கொடுத்துருவாரு. இந்த ஏப்ரல் மாசம் என்னை பொறுத்தவரையும் எந்த ஒரு தடை இல்லாத ஒரு மாதமா தான் என்னை பொறுத்தவரையும் அமையுது. நீங்க ஏற்படுத்திங்க, எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து சேரும். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்ணி நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. சுக்கிரன் 12ஆம் இடத்துல உச்சம் ஆயிட்டாவே லாட்ரி யோகம் வந்துருங்க. அப்ப லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்லா வந்துகிட்டே இருக்கும் யோகம். சிறப்பான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்க போறார். தந்தையோட சொத்து, தாயுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்லல. மேசராசி என்பவர்கள் டைமிங் பட்டே கிளப்புறாங்க. வெளிநாடு வெளியூர் கரன்சி எல்லாம் உங்களுக்கு வரும். வெளிநாடு வெளியூர்லாம் போறவங்க போவீங்க கண்டிப்பா. நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. திருமண வாழ்க்கையில ஒரு நிறைய பிரச்சனையா பார்ப்பீங்க. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. இனிமே எல்லாமே வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் முதல்ல அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இதுலயுமே நிறைய பிடிவாத குணம் இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி நிறைய பிடிவாத இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப தனிமை விரும்பக்கூடிய நபர்கள். எல்லா ஒரு வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே வருமான, இன்கம், வீடு, இடம், பூமி, இது மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு வருது. இதை ஏற்படுத்திங்க. இடம் கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வீடு கட்டலாம், வெளியூர் போகலாம். ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு மாற்றம் கண்டிப்பா வந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைச்சு கொடுப்பாரு. படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். மருத்துவ படிப்பு, கலை சம்பந்த படிப்பு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு, எல்லா படிப்பும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இந்த அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் தான் இந்த நேரம் வருது. அடுத்து பரணியில பிறந்தவங்க, இவங்க தான் கொஞ்சம் எதுலையுமே நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள். கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போனா கொஞ்சம் நாகரிகமா டீசெண்டா போவாங்க. நல்லா நீட்டா இன் பண்ணிக்கிட்டு பர்சனாலிட்டியா நல்லா சென்ட் அடிச்சுட்டு வாசனை பூசிட்டு போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வெற்றியா வந்து கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் போகணும், எனக்கு இந்த மைண்ட் செட்டுக்குன்னா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதை பயன்படுத்திங்க. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. சிறப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு பிரச்சனைகள், தடைகளா இருந்துச்சு பாருங்க. அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா தீர்வுக்கு ஒரு முடிவுக்கு வரும். மெயினா share marketing business, commission business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், இந்த வேலை பார்க்குற எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா, சிறப்பான ஒரு பாதையா அமைச்சு கொடுக்குறாரு. அது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப அந்த கார்த்திகையில பிறந்துட்டா பாருங்க, அதுலயுமே பாருங்க ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனைகள், கூட்டுத்தொழில பிரச்சனைகள், ஒரு உடல் உபாதைகள், ஒரு விரைய செலவுகள், குடும்பத்துல விரைய செலவுகள், திருமண வாழ்க்கை ஒரு கலகங்கள், ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்க கண்டிப்பா 14ஆம் தேதிக்கு அந்த பிரச்சனை இருக்காது. உங்க ராசிக்கு எப்ப அந்த சூரிய பகவான் வர்றாரோ உங்க ஆசை மனசுக்குள்ள என்ன வச்சு அது எல்லா ஆசையும் நிறைவேற்ற போறாரு. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நிம்மதியான ஒரு வேலை உத்தியோகத்தை பார்க்க போறீங்க. அரசாங்கம் மூலமாக நிறைய உதவி கிடைக்க போகுது. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போகுது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. அரசியல் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு இனிமே எல்லாமே வெற்றி பாதையை கொடுக்க போறாங்க. நல்லா பாத்துக்குங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குலாம் பாருங்க, என்னை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்ல போறீங்க. இனிமே எல்லாமே வெற்றியா தான் வருது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை திருமணத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல வில்லங்கம் பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவார். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு நேரத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.